வணக்கம். ஏஎல் இயற்பியல் அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்சம் பயமா இருக்குல்ல? ஆனா நாம இத தனித்தனி பாடமா பார்க்காம எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு பெரிய சுவாரஸ்யமான கதையா பார்த்தா எப்படி இருக்கும்? வாங்க, இந்த புது பார்வையில பயணிக்கலாம். உண்மையாவே இயற்பியலை ஒரு கதையா பார்க்க முடியுமா? கண்டிப்பா முடியும். அந்த கஷ்டமான ஃபார்முலா, விதிகள் எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் மறந்துருங்க. உண்மையில நம்ம பிரபஞ்சம் எப்படி வேலை செய்யுது, நட்சத்திரம் ஏன் மின்னுது, பூமி ஏன் சுத்துதுன்னு சொல்ற ஒரு மர்ம கதை தான் இயற்பியல். அந்த கதையை கேட்க நீங்க தயாரா?
சரி, நம்ம கதை எங்க தொடங்குது? இங்க தான். நம்ம கண்ணால பாக்குற, நம்மால உணர முடியற இந்த உலகத்துல தான். நம்ம கதையோட முதல் அத்தியாயம் பொருட்கள் எப்படி நகருது, அதுக்கு பின்னாடி இருக்கிற அடிப்படை விதிகள் என்னங்கிறத பத்தி தான்.
சரி, முதல்ல ஒரு எளிமையான ஆனா ரொம்ப முக்கியமான விஷயத்த பார்க்கலாம். வேகம், வேகத்தரம் ரெண்டும் ஒண்ணு போல தானே இருக்கு. ஆனா இல்ல. இடது பக்கம் இருக்கிற அந்த வளைஞ்சு போற பாதையை பாருங்க. அது ஒரு கார் போன மொத்த தூரம். இதுதான் வேகம். ஆனா வலது பக்கம் இருக்கிற நேர்கோடு ஆரம்ப புள்ளிக்கும் கடைசி புள்ளிக்கு நடுவுல இருக்கிற நேரான தூரத்தையும் ஒரு குறிப்பிட்ட திசையையும் காட்டுது. இதுதான் வேகத்தரம். அப்போ இது ரெண்டையும் பிரிக்கிற அந்த ஒரு மேஜிக் விஷயம் என்ன? அது திசை மட்டும் தான்.
இதோ எல்லாருக்கும் வர்ற இன்னொரு குழப்பம். நிறை, எடை ரெண்டும் ஒண்ணுதானே? இல்லவே இல்ல. இடது பக்கம் பாருங்க, அது நிறை. அதாவது ஒரு பொருள்ல எவ்வளவு விஷயம் இருக்குங்கிறது. நீங்க பூமியில இருந்தாலும் சரி, நிலால இருந்தாலும் சரி, உங்க நிறை மாறவே மாறாது. ஆனா வலது பக்கம் இருக்கிறது எடை. எடைங்கிறது உங்க நிறை மேல ஈர்ப்பு விசை செய்யற வேலை தான். நிலாவுல ஈர்ப்பு விசை கம்மி, அதனால உங்க எடை அங்க குறைவா இருக்கும். அவ்வளவுதான் விஷயம்.
இப்போ நம்ம கதையோட முதல் ஹீரோ என்ட்ரி ஆகுறாரு, சார் ஐசாக் நியூட்டன். இவர்தான் இயக்கத்துக்கான ரூல் புக்கே எழுதினாரு. நமக்கு மூணே மூணு எளிமையான விதிகளை கொடுத்தாரு. முதல் விதி, அதை நாம சோம்பேறி விதின்னு சொல்லலாம். ஒரு பொருள் என்ன செஞ்சுட்டு இருக்கோ அதையே செய்யத்தான் ஆசைப்படும். ரெண்டாவது விதி, ஒரு பொருளை நகர்த்த எவ்ளோ தள்ளு விசை வேணும்னு சொல்லுது. மூணாவது விதி பிரபஞ்சத்தோட பேலன்ஸ் பத்தி சொல்லுது. ஒவ்வொரு வினைக்கும் ஒரு சமமான எதிர்வினை உண்டு.
அந்த ரெண்டாவது விதியை மட்டும் கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்ப்போம். F equals ma. இத ஒரு சக்தி வாய்ந்த சமையல் குறிப்பு மாதிரி நினைச்சுக்கோங்க. தேவையான பொருட்கள்: நிறை, அதாவது மாஸ் m, அப்புறம் முடுக்கம், அதாவது ஆக்சலரேஷன் a. இத ரெண்டையும் பெருக்குனா விசை, அதாவது ஃபோர்ஸ் F கிடைச்சிரும். பார்க்க சிம்பிளா இருந்தாலும் இந்த சின்ன சமன்பாடு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்.
அந்த சமையல் குறிப்பு உண்மையில என்ன சொல்லுது? இது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம்தான். ஒரு கனமான பொருளை வேகமா நகர்த்தணும்னா நிறைய விசை கொடுக்கணும். ஒரு லேசான பொருளை மெதுவா நகர்த்தணும்னா கொஞ்சமா விசை கொடுத்தா போதும். இதுதான் F is equal to ma நமக்கு கத்துக் கொடுக்கிற அடிப்படை உண்மை. நம்மள சுத்தி எல்லா இடத்துலயும் இது நடந்துட்டே இருக்கு.
ஓகே, நியூட்டன் விதிகள் ஒரு பொருளை எப்படி நகர்த்துறதுன்னு சொல்லுது. ஆனா ஒரு பொருள் நகரும்போது என்ன நடக்குது? அதுக்குள்ள ஒரு சக்தி, ஒரு ஆற்றல் இருக்குல்ல? நீங்க ஒரு கல்லை தூக்கி எரிஞ்சாலும் சரி, ஒரு கார் ஓடுனாலும் சரி, அந்த இயக்கத்துல ஒரு ஆற்றல் இருக்கு. அந்த இயக்க ஆற்றலை கணக்கிடுறதுக்கு தான் இந்த ஃபார்முலா. சுருக்கமா சொன்னா, ஒரு பொருள் நகர்றதால அதுக்கு கிடைக்கிற சக்தி தான் இயக்க ஆற்றல்.
இப்போதான் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பகுதிக்கு வரோம். அந்த ஃபார்முலாவை நல்லா கவனிங்க. அங்க v square, அதாவது வேகம் ஸ்கொயர்ல இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு பொருளோட வேகத்தை நீங்க 2 மடங்கு அதிகமாக்குனா அதோட ஆற்றல் 2 மடங்கு இல்ல, 4 மடங்கு அதிகமாகும். வேகத்தை 3 மடங்கு அதிகமாக்குனா ஆற்றல் 9 மடங்கு அதிகமாகும். இதனால தான் அதிவேகத்துல வர்ற வாகனங்கள் அவ்வளோ பெரிய சேதத்தை உண்டாக்குது. அந்த சின்ன ஸ்கொயர் தான் இங்க உண்மையான கேம் சேஞ்சர்.
சரி, நம்ம கதையோட அடுத்த கட்டத்துக்கு போலாம். நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச இயக்கங்களை பார்த்துட்டோம். இப்போ அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற கண்ணுக்கு தெரியாத சக்திகளை பத்தி பார்க்கலாம். ஈர்ப்பு விசையிலிருந்து மின்சாரம் வரைக்கும் நம்ம உலகத்தை ரகசியமா உருவாக்குற மர்ம சக்திகளை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
இதோ நியூட்டனோட இன்னொரு மாஸ்டர் பீஸ். இந்த ஒரு சமன்பாடு ஆப்பிள் ஏன் மரத்திலிருந்து கீழே விழுதுங்கிறதுல ஆரம்பிச்சு கிரகங்கள் ஏன் சூரியனை சுத்தி வருதுங்கிற வரைக்கும் எல்லாத்தையும் விளக்குது. இது ஒரு பிரபஞ்ச விதி. பிரபஞ்சத்துல இருக்கிற நிறை கொண்ட எந்த ரெண்டு பொருளும் ஒன்ன ஒண்ணு ஈர்க்குதுன்னு சொல்லுது. நீங்க, நான், பூமி, சூரியன் எல்லாமே ஒன்னொன்ன ஈர்த்துட்டு இருக்கு. எவ்வளவு அழகான விஷயம் இல்ல? ஓகே, அடுத்ததா பார்க்க போறது ஒரு மேஜிக் ட்ரிக் மாதிரி இருக்கும். ஒரு சின்ன தள்ளுல எப்படி ஒரு பெரிய யானையை தூக்க முடியுது? இதோட ரகசியம் பாஸ்கல் விதி. நீங்க ஒரு மூடிய திரவத்துல ஒரு இடத்துல அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அந்த அழுத்தம் எல்லா பக்கமும் சமமா பரவும். அதனால ஒரு சின்ன இடத்துல கொடுக்கிற சின்ன விசை ஒரு பெரிய இடத்துல மிகப்பெரிய விசையா மாறுது. இது மேஜிக் இல்ல, ஒரு அற்புதமான இயற்பியல் தந்திரம். பாருங்க, இது வெறும் தியரி மட்டும் இல்ல. நீங்க உங்க காரோட பிரேக்கை மிதிக்கும்போது அங்க வேலை செய்யறது பாஸ்கல் விதி தான். ஒரு மெக்கானிக் ஷாப்ல ஒரு லிஃப்ட் கனமான காரை தூக்கும்போது அங்கேயும் பாஸ்கல் விதி தான் வேலை செய்யுது. ஒரு சின்ன முயற்சியை வச்சு ஒரு பெரிய வேலையை செய்யறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். இப்போ நாம மின்சார உலகத்துக்குள்ள போறோம். இந்த ஓம் விதி தான் கிட்டத்தட்ட எல்லா எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களுக்கும் அடிப்படை. இது 3 முக்கிய ஆட்களுக்கு நடுவுல இருக்கிற உறவை சொல்லுது. மின்னழுத்தம், அதாவது வோல்டேஜ், இதுதான் தள்ளுற சக்தி. மின்னோட்டம், அதாவது கரண்ட், இதுதான் அந்த ஓட்டம். மின்தடை, அதாவது ரெசிஸ்டன்ஸ், இதுதான் அந்த தடுக்கிற சக்தி. இதுதான் எலக்ட்ரானிக்ஸ் உலகத்தோட அரிச்சுவடினே சொல்லலாம்.
இப்போ நம்ம கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வரப்போகுது. நாம மின்சாரத்தையும் காந்தத்தையும் தனித்தனி சக்திகளா பார்த்துட்டு இருந்தோம். ஆனா உண்மை அது இல்ல. அது ரெண்டும் ஒரே நாணயத்தோட 2 பக்கங்கள். ஒரு கம்பி வழியா கரண்ட் போகும்போது அதை சுத்தி கண்ணுக்கு தெரியாத ஒரு காந்தப்புலம் உருவாகுது. இந்த அற்புதமான இணைப்பு தான் எலக்ட்ரிக் மோட்டார்ல இருந்து ஜெனரேட்டர் வரையும் எல்லாத்தையும் இயக்குது. இந்த ஒரு கண்டுபிடிப்புலாம் நம்மள கதையோட கடைசி பிரமிப்பான அத்தியாயத்துக்கு கூட்டிட்டு போகுது.
இதுவரைக்கும் நாம கார், கிரகம்னு பெரிய பொருட்களை பத்தி பார்த்தோம். இப்போ கதையோட கடைசி கட்டமா நாம ரொம்ப உள்ள போக போறோம். ரொம்ப ரொம்ப உள்ள, அணுவுக்குள்ள இருக்கிற பிரபஞ்சத்துக்குள்ள போக போறோம். கண்ணுக்கே தெரியாத சின்ன துகள்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற மிகப்பெரிய சக்தியை பத்தி பார்க்க போறோம். 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கம் இயற்பியல்ல ஒரு புரட்சி காலம். ஒளிமின் விளைவு, ரூதர்ஃபோர்டின் அணுமாதிரி, போரின் அணுமாதிரின்னு அடுத்தடுத்து வந்த கண்டுபிடிப்புகள் நம்ம பழைய எண்ணங்களை அடியோடு மாத்திருச்சு. அப்பதான் நமக்கு தெரிஞ்சது, அணுங்கிறது ஒரு சின்ன திடமான பந்து இல்ல, அது ஒரு குட்டி சூரிய குடும்பம் மாதிரி. அதுக்குள்ள எக்கச்சக்க ரகசியங்கள் இருக்குன்னு.
கடைசியா இங்க தான் வந்து நிக்கிறோம், நம்ம பயணத்தோட உச்சக்கட்டம். மனித வரலாற்றிலேயே மிக பிரபலமான சமன்பாடு. இது பிரபஞ்சத்தையே மாத்தி போட்ட ஒரு உண்மையை சொல்லுது. ஆற்றலும் நிறையும் அடிப்படையில ஒண்ணுதான், அதை மாத்திக்க முடியும்.
இந்த ஒரு வரியோட தாக்கம் பிரம்மாண்டமானது. ஒரு சின்ன பேப்பர் துண்டை நிறைய முழுசா ஆற்றலா மாத்த முடிஞ்சா அதிலிருந்து வர சக்தி ஒரு நகரத்துக்கே வெளிச்சம் கொடுக்கும். அது ஒரு கற்பனை பண்ண முடியாத சக்தி. அணு உலகை, அணு ஆயுதங்கள் எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற தத்துவம் இதுதான். இந்த ஒரு சின்ன சமன்பாடு பிரபஞ்சத்தை பத்தின நம்ம புரிதலையே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போச்சு.
நம்ம பயணத்தை நியூட்டனோட இயக்கத்துல ஆரம்பிச்சு ஐன்ஸ்டீனோட ஆற்றல்ல முடிச்சிருக்கோம். ஆனா கதை இன்னும் முடியல. இந்த ஒரு சமன்பாட்டுக்குள்ள இன்னும் எத்தனை பிரபஞ்ச ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கோ, அதை தேடுறது தான் இயற்பியலோட அடுத்தடுத்த கட்ட பயணம். யோசிச்சு பாருங்களேன்.